நண்பர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வீடியோவில்
ஆசிரியர் தேர்வு வாரியம் தற்பொழுது வெளியிட்டுள்ள பத்திரிகை செய்தி ஒன்றை பற்றிய தகவலை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது ஆசிரியர் தேர்வு வாரியம் தற்பொழுது தனது அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் 2023-2024 ஆண்டிற்கான 1768 இடைநிலை ஆசிரியர் காலி பணியிடங்களை நேரடி நியமனம் மூலமாக நிரப்புவதற்கு அறிவிக்கை எண் 1/2024 நாள் 9 பிப்ரவரி 2024 அன்று வெளியிடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மேற்படி பதவிக்கான 1000 கூடுதல் காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான சேர்க்கை அடாண்டம் அறிக்கை எண் 1A/2024 நாள் 16 ஜூலை 2024 அன்று ஆசிரியர் தேர்வாரிய இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த தகவலை தற்பொழுது ஆசிரியர் தேர்வாரியம் தனது அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் வெளியிட்டுள்ளது. மொத்த காலி பணியிடங்களில் தற்பொழுது கூடுதலாக 1000 காலி பணியிடங்கள் சேர்க்கப்படுவதாக அறிவித்துள்ளது. அதாவது ஏற்கனவே பார்த்திங்கன்னா 1768 பணியிடங்கள் அறிவிக்கப்பட்டிருந்தது. தற்பொழுது கூடுதலாக 1000 பணியிடங்களுடன் சேர்த்து 2768 பணியிடங்களாக உயர்த்தப்பட்டுள்ளது. ஸோ இது தேர்வு எழுதிய தேர்வர்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக அமைந்துள்ளது. ஏற்கனவே நாம் முந்தைய செய்திகளிலே கூறியிருந்தோம். ஸோ இந்த பணியிடங்கள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக. ஸோ தற்பொழுது அந்த பணியிடங்கள் அதிகரிக்கப்பட்டுள்ளது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆசிரியர் தேர்வுகள் மற்றும் போட்டித் தேர்வுக்கான அனைத்து பாடக்குறிப்புகளும் உடனுக்குடன் பெற எங்களது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.